வணக்கம் மக்களே, welcome to LIB Tamil channel. இது சுற்றும் உலா. இந்த வீடியோவில் மூணாருக்கு ஒன் டே ட்ரிப் போயிட்டு வந்தால் எப்படி இருக்குன்ற எக்ஸ்பீரியன்ஸை தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இந்த ட்ரிப்பை திண்டுக்கல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். திண்டுக்கல்லேருந்து மூணார் போகிறதுக்கு ரெண்டு ரூட், ஒன்று தேனி, இன்னொன்று udumalaipet வழியாக போகிறோம். நாங்கள் udumalaipet வழியாக போகலான்னு முடிவெடுத்தோம். ஏன்னா 1 hour ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே நம்ம ட்ராவல் பண்ணுற அனுபவம் இந்த ரூட்டில் தாங்க கிடைக்கும். சூப்பராக இருக்கும். மக்களே, எங்களுடைய இந்த பயணத்தை அதிகாலை 4 மணிக்கு திண்டுக்கல்லேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இங்கேருந்து திண்டுக்கல்லேருந்து ஆரம்பித்து நான் பைபாஸ் வழியாகவே பழனி போகிற ரூட்டை பிடிச்சி நாங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். மக்களே, இந்த ரூட்டில் பயணம் பண்ணுறவங்களுக்கு என்னுடைய ஒரு அட்வைஸ் என்னென்னா, ஒட்டஞ்சத்திரத்தை தாண்டி ஒரு பைபாஸ் ரோட்டு பழனிக்குள்ளே வராமையே அவுட்டர்லேயே நம்ம udumalaipet போய் ரீச் ஆகிறதுக்கான சூப்பரான வழி இருக்குங்க. பட் நான் அந்த வழி இருக்கிறது தெரியாமல் ஒரு சிங்கிள் ரோடை பிடிச்சதால என்னுடைய பயணம் வந்து பழனி வந்து டச் ஆகிட்டு போகிற மாதிரி அமைஞ்சிருச்சு. ஸோ நாளை பின்ன நீங்களாம் போகிற மாதிரி இருந்ததுன்னா ஒட்டஞ்சத்திரத்தோடைய அவுட்டர்லேயே நீங்கள் பைபாஸை பிடிச்சி இந்த udumalaipet ரோட்டுக்கு நீங்கள் போயிடலாம். ஃப்ரம் திண்டுக்கல்லேருந்து வர்றவங்களுக்கு. இதோ நான் இப்போ பழனி உள்ளே வந்து தாராபுரம் போகிற ரோடு பிடிச்சதுக்கப்புறம் இந்த பைபாஸை வந்து டச் பண்ணேன். ஸோ இங்கேருந்து டைரெக்டாக அந்த ரோடு udumalaipetக்கு உங்களை கனெக்ட் பண்ணோம். ஒரு சில தூரம் வரைக்கும் அந்த பைபாஸ் ஒர்க் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் டேக் டைவர்ஷன் ஆகி ஊருக்குள்ளே udumalaipetக்கு உள்ளே போகிற மாதிரி ஒரு அமைப்பு ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரோட்டை பிடிச்சி நீங்கள் போனீங்கன்னா ஃப்ரம் udumalaipet to munnar போகிற ரோடை நம்ம அந்த டைரெக்ஷனை பார்த்து டச் பண்ணி போயிடலாம். மேலும் அந்த ரோடை பற்றி உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரியணும்னா என்னுடைய முன்னாடி வீடியோ ஒன்று இருக்குது, udumalaipet டு munnar வீடியோன்னு ஒன்று இருக்குது, நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் இதில் ப்ளேஸ் பண்ணுறேன், போய் பாருங்கள். டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதை நான் பைக்கில் போன அனுபவம், இப்போ ஃபேமிலியோடு போனால் எப்படி இருக்குன்றதுக்காக தான் இந்த ட்ரிப்பு. வாங்க, இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம். திண்டுக்கல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் அதிகபட்சம் ஜேர்னிக்கு அப்புறம் நம்ம இந்த செக் போஸ்ட்டை ரீச் ஆவோம். இங்கேருந்து தான் நம்மளுக்கு அந்த 1 மணி நேரம் forest ட்ராவல் அனுபவம் கிடைக்க போகுதுங்க. சூப்பரான ஃபீலாக இருக்குங்க. ஏன்னா நாங்கள் இருட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடிய ஆரம்பித்து ஒரு 6, 6:30 மணி போல் நாங்கள் அங்கே ரீச் ஆகிட்டோம். ஆல்மோஸ்ட் நியர் 6 மணிக்கு முன்னாடி அங்கே டச் பண்ணிட்டோம்.
ம்.
சூப்பரான இடம், அவ்வளோ ரம்மியம் பாருங்களேன்.
கொஞ்சம். ஆ உள்ள போகுது.
ஸோ இந்த இடத்துல தான் மான் கூட்டம் கும்பலாக இருக்கிற மாதிரின்ற மனைவி சொன்னாங்க.
தெரியல. ம்.
அதனால கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா எல்லாம் புதருக்குள்ளே ஓடிடுச்சு.
சுத்தமா தெரியல.
எங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல. உண்மைக்கே சொல்கிறேன், இந்த 1 hour ஃபாரஸ்ட்குள்ளே ட்ராவல் பண்ணுற அந்த ஒரு அனுபவம் இருக்கவங்களுக்கு லக் இருந்தால் டெஃபினட்டாக இங்கே நிறைய அனிமல்ஸை அங்கே ஸ்பாட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் எங்களுக்கு இருந்ததா இல்லையான்றதை வீடியோவில் பாருங்கள்.
தானே ஒரு வாட்டி வந்தோம். இங்க தான் நான் கல் வண்டியா வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரியா.
பெரிய பெரிய அனிமல்ஸை ஸ்பாட் பண்ணலான்னு ஆசையோட போனோம். எங்களுக்கு அதிகபட்சமாக கண்ணில் பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா மயில் தாங்க. எக்கச்சக்க மயில் சர்வசாதாரணமாக அங்கே சுற்றுச்சு. ஒரு சில குட்டி குட்டி அனிமல்ஸ் நாங்கள் பார்த்தோம். அதெல்லாம் இன் பிட்வீன் வரும்போது நான் ஷேர் பண்ணுறேன்.
பாய் பாய். நம்ம 4 மைல் வந்திருக்கோம், 30 மைலே வந்திருக்கோம்.
மக்களே, நம்ம அந்த tamilnadu checkpost ஐ தாண்டி வந்ததுக்கப்புறம் அங்கே ஒரு 50 ருபீஸ் டோக்கன் காருக்கு வாங்கிட்டு நம்ம ட்ராவல் பண்ணி வந்தோம்னா இந்த செக் போஸ்ட்டை நம்ம ரீச் பண்ணுவோம். இந்த செக் போஸ்ட்டில் அந்த டோக்கனை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதை காட்டிட்டு டீட்டெயிலை கொடுத்துட்டு நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம். இதோ இந்த பாலத்துக்கு அப்புறமா ஃபுல்லாக kerala வுடைய பார்டருக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டுறோங்க. ஸோ அந்த போர்டு, திருப்பூர் போர்டு பார்த்தீங்களா, அங்கே வரைக்கும் தான் tamilnadu பார்டர். பாலத்தை கடந்ததுக்கப்புறம் kerala க்குள்ளே நம்ம வரோம். காட்ஸ் ஓன்ஸ் பிளேஸ்ன்னு சொல்லக்கூடிய kerala ஸ்டேட்குள்ளே நம்ம என்ட்ரி ஆயிடுறோம். ஸோ இங்கேருந்து தான் இந்த ரோட் டுவர்ட்ஸ் மூணார் போகுது, கொச்சி போகுது, ஈவன் சபரிமலைக்கும் இங்கேருந்து போகிறதுக்கு ரோடு இருக்குது.
வாவ், இதுதான் அப்பா வர
சர்க்கஸ் காட்டிட்டு இருக்கு.
இந்த kerala checkpost லேயும் நம்ம டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு தான் நம்ம இங்கேருந்து மூவ் பண்ண முடியும். ஸோ தகவல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுங்க. tamilnadu ஸ்டேட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் ரோடு ட்ராவல் சூப்பராக இருந்ததுங்க. இந்த kerala இதை தாண்டினோன்னா கொஞ்சம் கரடு முரடாக பள்ளங்கள்லாம் நிறைய இருக்குது, பார்த்து கவனமாக போனோம். பட் ஸ்டில் நெக்ஸ்ட் 1 hour super ஜேர்னியாக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மேலே ஏற ஆரம்பிப்போம். மேலேருந்து இடது கை பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பரான சீனரிஸ், இந்த மாதிரி ஃபால்ஸ், இது எல்லாமே நமக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். எங்களுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா எங்கள் LIB தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.